Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் நெஞ்சு பொறுக்குதில்லையே. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்திற்கு தமிழ்ல டைட்டில் வச்ச இயக்குனர் தயாரிப்பாளர்களுக்கு kuttyma tamil tv சார்பாக இந்த நேரத்துல வந்து நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு பத்து தமிழ் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது தமிழ் திரைப்படத்திற்கு இங்கிலீஷ்ல தான் டைட்டில் வைக்கிறாங்க. ஆனா இந்த படத்தோட இயக்குனர் தயாரிப்பாளர் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த படத்துக்கு தமிழ்ல டைட்டில் வச்சதுக்கு மறுபடியும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை Subscribe பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி Subscribe பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட டைட்டில் ஏற்கனவே சொல்லியாச்சு, நெஞ்சு பொறுக்குதில்லையே. இது வந்து ஒரு நல்ல தமிழ் டைட்டில். இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு கேட்டேன்னா இரண்டு புதுமுக இயக்குனர்கள் ஆஹ் எழுதி இயக்கியிருக்காங்க. இந்த படத்தோட டெக்னீஷியன் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே புதுமுகங்கள். கதாநாயகி புதுமுகம், ஹீரோவும் புதுமுகம் தான். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, செங்கோட்டைக்கு பக்கத்துல புனலூருக்கு பக்கத்துல ஒரு மலை கிராமத்துல ஒரு வீட்டுல வந்து ஹீரோவும் ஹீரோயினும் போய் தங்குறாங்க. ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஃப்ரெண்டு, அவருடைய தோழி அவங்களையும் கூட்டிட்டு போறாரு. ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயினும் ஆஹ் சமுதாயம் மாத்தி, அதாவது ஜாதி மாத்தி லவ் பண்ணி அந்த வீட்டுக்கு ஓடி போய் அந்த வீட்டுல தனிமையில தங்குறாங்க. அவங்களுக்கு சில பொருட்கள்லாம் நண்பர்கள் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுல தங்கும்போது அந்த வீட்டுல வந்து ஆஹ் ஒரு சில அமானுஷ்ய விஷயங்கள் இருக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்கே ஒருத்தன் வந்துடுறான். அதுக்கப்புறம் இவங்க பயந்துடுறாங்க. அந்த இவங்க ஓடி வந்தவங்கள அவங்க பெற்றோர்கள் தேடினாங்களா இல்லையா, இந்த ஜாதி மாதிரி காதலிச்சதுனால இவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சாங்க, இதுக்கெல்லாம் விடை சொல்றதுதான் இந்த நெஞ்சு பொறுக்குதில்லையே படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட ஒளிப்பதிவு சினிமாட்டோகிராஃபி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கரெக்டா லைட்டிங் பண்ணி எடுத்திருக்காரு ஒளிப்பதிவாளர். அதுக்கப்புறம் படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ரசிக்கும்படியா இருக்கு. ஹீரோயினை நல்லா அழகா காமிச்சிருக்காரு கேமராமேனு. ஹீரோயின் ஹீரோ அந்த இன்னொரு ஹீரோ ஹீரோயின் அவங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க. அப்பா கேரக்டர் நடிச்சவரும் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு கதை. இதை வந்து இயக்குனர் இரட்டை இயக்குனர்கள் திரைக்கதையில வந்து கொஞ்சம் விறுவிறுப்பா கொண்டு போயிருந்தாங்கன்னா படம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும் இந்த நெஞ்சு பொறுக்குதில்லை திரைப்படம். திரைக்கதையில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தொய்வு ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாப் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. செகண்ட் ஹாப் கொஞ்சம் ஃபாஸ்டா போனா கூட என்னமோ தெரியல, திரைக்கதையில வந்து ஒரு தொய்வு ஏற்படுற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இருந்தாலும் ஓவராலா பார்க்கும்போது இந்த திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நெஞ்சு பொறுக்குதில்லையே திரைப்படம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள், அதாவது காதலுக்கு வந்து ஜாதி இல்லை மதம் இல்லை, இதைத்தான் வந்து இயக்குனர் சேரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய முதல் படத்துல வந்து சொன்னார், பாரதி கண்ணம்மா படத்துல. ஆஹ் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காதலுக்கு ஜாதி மதம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய காதலர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரே சமுதாயத்துக்குள்ள காதலிச்சு ஓடி போறது கிடையாது. இன்னைக்கு நிறைய இடத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, நான் பார்த்திருப்பேன். ஆஹ் அப்படி இருக்கும்போது காதலுங்கிறது வந்து ஜாதி மதம் மொழி எல்லாத்தையும் தாண்டி தான் வருதுங்கிறத தான் இயக்குனர் சொல்ல வந்திருக்காரு. அப்படி பார்க்கும்போது இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெசேஜை வந்து சொல்ல வந்திருக்கு. ஆஹ் படம் ஓகே தான், ஒரு தடவை பார்க்குற மாதிரி தான் இருக்கு. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை Subscribe பண்ணாதவங்களா இருந்தா பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.